Hello friends, welcome to அவளும் நானும். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிள், அதே சமயம் பயங்கர டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து லட்டு. அதுக்கு முதல்ல அரை கப் கருப்பு உளுந்து எடுத்து ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பாக இருக்கிறதுனால வறுபட்டுச்சா இல்லையான்னு தெரியாது, நல்ல ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு நாம் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாம் வறுத்தெடுத்த எல்லாம் தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சிட்டோம்னா நாம் நெய் சேர்த்து ரவுண்ட் பண்ணும்போது ரொம்ப இறுகிடும். ஸ்வீட்காக இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி எடுத்த மிக்ஸ் கூட நெய் நல்லா உருக்கி சேர்த்துட்டு நாம் ஃபுல்லாக பிசைஞ்சு விடணும். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வரணும். அந்தளவுக்கு நாம் நெய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் உதிர்த்து விட்டு உதிர்த்து விட்டு நாம் பிசைஞ்சு எடுக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எடுத்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான உளுந்து லட்டு ரெடி. இந்த லட்டுவை ஒன் வீக் வரை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.